ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி வெண்பா பாப்பா கிட்ட நடந்துக்கிற விதம், சுயரூபம் விஷயம் எல்லாமே விஜய்க்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரணும். அது மூலியமாக ராஜேஸ்வரிக்கு ஒரு பெரிய முடிவு நம்ம விஜய் கட்டணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன மாதிரி விஷயம் இந்த மாதிரி நடந்தால் விஜய் இப்படி பிஹேவ் பண்ணுவார் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஸோ இப்பொழுதைக்கு ப்ரோமோவில் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் வந்து வெளியே வச்சு பூட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாக கதறட்டும் அப்படின்ற நிலையில தான் ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் அஞ்சினவங்க அவங்க கிடையாது. அவங்கெல்லாம் வந்து மிடில் கிளாஸாக கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணவங்க. அந்த குளிர், வெளியிடம் எல்லாத்தையும் அவங்களால அசால்ட்டாக தாங்க முடியும். பல அடிகள் வாங்கினவனுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அந்த வகையில் தான் நம்ம ஹீரோயினும் இதெல்லாம் பொறுத்துப்பாங்க. அடுத்து ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா? அவள் கேரக்டரை பற்றி தப்பாக பேசி அது இதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த டைமில் விஜய் வராரு. இவ என்ன பண்ணா தெரியுமா, இதை போய் எப்படி சொல்கிற, சும்மா தப்பு தப்பாக சொல்லாதீங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அதிரடியாக தன்னோட கேரக்டரை தப்பாக பேசினா யாருங்க விடுவாங்க. ஸோ அதை விஜய் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ விஜயை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இதில் வைப்பாருன்றதை நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அது நடந்தாவே ராஜேஸ்வரிக்கு ஒரு பெரிய அடி ஆரம்பம் அப்படின்ற நிலையில தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் அடுத்து என்ன பார்த்தோம்னா, இவளை நம்பி குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது, முதல்ல இவங்க ரெண்டு பேரையே பிரிக்கணும் அப்படின்றதான் அடுத்து ராஜேஸ்வரி பண்ணுற டார்கெட்டு. ஸோ அதுக்காக ரஞ்சிதாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட சொல்கிறாங்க. நீங்கள் தாம்மா என்னை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், நான்லாம் உங்கள் கூட போகமாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம வெண்பா பாப்பா பேசுகிறாங்க. உடனே ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா? அவங்க நினைக்கிறது தான் நடக்கணும், அதை தாண்டி நடக்கக்கூடாது. விஜய் இருக்கிறப்போ ஒரு முகம், விஜய் இல்லாதப்போ ஒரு முகம்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு முகத்துக்கான பதிலை வந்து சீக்கிரம் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ உடனே குழந்தைகிட்ட சம சத்தம், ஏய் என்ன அப்படின்ற மாதிரி மிரட்டினதில் பாப்பா பயந்துக்குச்சுன்னு தாங்க சொல்லணும். நீ இனிமேட் ரஞ்சிதா கூட மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகிற, இவ கூட நீ போகக்கூடாது, சொல்கிறது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. பாப்பாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அம்மா தான் சப்போர்ட் பண்ணும். அவங்களும் தான் பொண்ணு வந்து இப்படி மிரட்டி வாங்குறத அமைதியாக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க அப்பா தானே ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, எங்கள் அக்கா சொல்கிறது தான் நடக்கணும், எல்லாமே அவங்க பேச்சு தான் இருக்கணும்னு. ஸோ அதனால அவங்களாலையும் ஒன்றும் பேச முடியல. ஸோ வெண்பா பாப்பாவுக்கு செம கோவம் வரும், இந்த அத்தை இருக்கிறதே பிடிக்கல, இந்த அத்தையை சும்மா விடக்கூடாதுன்னு. ஸோ இந்த எல்லா விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? என்னடி என் பொண்ணை நீ மிரட்டுறியா, என் பொண்ணை நீ வந்து மிரட்டுறதுக்கு நீ யாருன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை பொழந்து கட்டிடுவார். ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம ராஜேஸ்வரி நடந்தால் பரவாயில்ல. வெண்பா பாப்பா சின்னதாக ஒரு விஷயம் வெண்பா பாப்பா நடந்தாலும் விஜய் சும்மா இருக்க மாட்டார். நீங்கள் ஆல்ரெடி வெண்பா பாப்பாவை கழுத்தை வேற பிடிச்சிருக்கீங்க. ஸோ அதுவே ஒரு நாள் தெரிஞ்சால் விஜய் ருத்ர தாண்டவம் ஆட போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.